வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, சர்வலோக யட்சிணி வசிய மந்திரம். இந்த சர்வலோக யட்சிணி வசிய மந்திரத்தை ஒருவன் சித்தி பண்ணிட்டானா, நீங்கள் எந்த யட்சினி கூப்பிட்டாலும் வெகு சீக்கிரத்தில் வரும். யட்சினி வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு வசப்பட்டு நிற்கும், சரிங்களா? ஏன்னா சக்தியோட அம்சமான மோகினி, அப்சரசி, யட்சினி நிறைய பேர் வந்து சித்தி பண்ணணும் அப்படின்னு அதில் வெற்றி அடைகிறாங்க, தோல்வி அடைகிறாங்க. இந்த மாதிரி ஒரு குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஒரு மந்திரத்தை சித்தி பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் யட்சினி உபாசனை எடுத்தால் ஒரு லட்சம் உருலாம் கொடுக்க அவசியம் கிடையாது, சரிங்களா? ஒரு பத்தாயிரத்தெட்டு உரு கொடுத்தாவே போதும். அதிகபட்சம் அஞ்சு நாள் பத்து நாள்லேயே ஒரு யட்சினி வசியம் பண்ண முடியும். அது சாத்தியம்தான், சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, யட்சினி முத யார் அப்படின்னா சக்தியோட ஒரு அம்சம். அறுபத்தி நாலு வகையான யோகி யோகினிகளில் யட்சினி ஒரு வகை, சரிங்களா? அது வந்து சக்தியோட ஒரு இது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் கிராமப்புறங்களில் ஒரு நூற்றம்பது நூறு பழமையான வேப்ப மரம் இருக்கும், சரிங்களா? ஒரு குச்சி மாதிரி உடச்சி அந்த குச்சியை மஞ்சளில் சக்தியாக நினச்சி உங்களால் முடிஞ்ச படையல் வைங்க, சரிங்களா? இதுக்கு மந்திரம்லாம் எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச படையலை நீங்கள் வச்சு சக்தியை மனமாற வேண்டுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் விஷ்ணுவை வேண்டணும். விஷ்ணு கோயிலுக்கு போய் ஒரு விஷ்ணுவுக்கு ஒரு பூஜை பண்ணுங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் வீட்டில் விஷ்ணுவுக்கு துளசியால் ஒரு இது மாதிரி பண்ணி உங்களால் முடிஞ்ச வேண்டுதலை வைங்க. ஆனால் வணங்கணும், சரிங்களா? படையல் வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அப்படி இல்லாத பட்சத்தில் விஷ்ணு கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை மாதிரி பண்ணிட்டு வாங்க. பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மந்திரத்தை ஆடி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் தொடங்கலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி இரவு நீங்கள் தொடங்கலாம். இந்த மந்திரத்தை பத்தாயிரத்தெட்டு நீங்கள் ஒரு கொடுத்துட்டீங்கன்னாவே அதுக்கப்புறம் நீங்கள் எந்த யட்சினி விஷயம் எடுத்தாலுமே வெகு சீக்கிரம் பலன் தரும். அதிகபட்சம் அஞ்சு நாள், ஒரு ரெண்டு வாரம் வச்சுக்கோங்க. ஒரு வாரம் ரெண்டு வாரத்திலேயே எப்பேற்பட்ட யட்சினிகளும் உங்களுக்கு வசமாகும். உங்களுக்கு நான் ஒரு சூட்சுமத்தை மறைச்சி சொல்லியிருக்கேன். இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணிட்டீங்கன்னா அறுபத்தி நாலு யட்சினியில் எந்த யட்சினி நீங்கள் தனக்கு சாதகமாக இழுத்தாலுமே அதை அடக்கி கொண்டு வரும், சரிங்களா? உங்களுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் சொல்கிற வேலையை அடிப்பணிஞ்சு நின்று கேட்டுட்ருக்கோம். மோகினியை வந்து எந்திரத்தில் பிரதிஷ்டை பண்ணி தாரவாத்து கொடுக்குற முறை வேறு. ஆனால் இந்த மாதிரி ஒரு மந்திரத்தை சித்தி பண்ணி அதுக்கப்புறம் அந்த தேவதையை இழுக்கிறதுங்கிறது வேறு.
உங்களுக்கு நான் புரியும்படி சொல்கிறேன். இப்போ வந்து நம் இது தவறாக எடுத்துக்க, இப்போ நம்ம வீட்டில் வளர்க்குற பூனை நாயெல்லாம் செல்லப்பிராணியாக வளர்க்குறோம். ஆனால் என்ன தான் இருந்தாலும் நம்ம வந்து அதை ஒரு மாதிரியாக தானே ட்ரீட் பண்ணுறோம். ஒரு மாதிரி மனிதன் மனிதனுக்கு கொடுக்குற மதிப்பு வந்து அந்த ஜீவராசிகளுக்கு நம்ம கொடுக்குறது கிடையாது. என்ன தான் நம்ம பாசமாக வளர்த்தாலும் சாப்பாடு போட்டாலும் அதுக்கு உண்டான இது நம்ம கொடுக்குறதில்ல. அதே கான்செப்ட்டு தான் எந்த ஒரு தேவதைகள், தெய்வங்கள் கிடையாது, தெய்வங்கள் வேறு தேவதைகள் வேறு, சரிங்களா? தேவதைகள் நம்ம அழைக்க போகும்போது நம்மளை வந்து உதாசீனமாக நினப்பாங்க, இவன் கூப்பிட்றான் இவன் அழைக்கிறான் அப்படின்ட்டு, சரிங்களா? நம்ம போடுற படையலுக்கு மந்திரம் மந்திரம் உச்சரிப்புக்கு மயங்கி வருவாங்க. ஆனால் நம்மளைய வந்து ஒரு உதாசீனமாக தான் வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழக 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 தான் நமக்கு தேவையான விஷயங்களை சாதிக்க முடியும். ஆனால் இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணிட்டீங்கன்னா அது மயங்கி உங்களுக்கு வசப்பட்டு அடக்கி கொண்டு வரும், சரிங்களா? இதுதான் கான்செப்ட். இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட எச்சனையாக இருந்தாலும் சரி வெகு சீக்கிரத்தில் நீங்கள் சித்தி எடுக்க முடியும், சரிங்களா? இந்த மந்திரத்தை பௌர்ணமி நாளில் சொல்லுங்கள். அப்படின்னா ஆடி ஆடி மகா அமாவாசையில் கூட நீங்கள் சொல்லலாம், வளர்பிறையில் கூட சொல்லலாம். இந்த மந்திரம் சொல்லக்கூடிய பட்சத்தில் ரொம்ப முருகன் கோயிலுக்கு மாலை போட்டால் என்ன மாதிரி சுத்தமாக இருப்பீங்களோ அந்த மாதிரி விரதம் இருந்து சொல்லுங்கள். ஒரு வேளை மட்டும் உணவு உண்ணுங்க, சரிங்களா? எந்த ஒரு சுகபோக வாழ்க்கையிலும் இருக்காதீங்க. வெறும் தரையில் தூங்குங்க. இந்த மாதிரி பண்ணுங்க. இதை நீங்கள் பண்ணிட்டாவே வெகு சீக்கிரம் உங்களுக்கு எச்சினி வசியமாகும். இந்த மந்திரம் நீங்கள் சொல்லும்போதே நீங்கள் கண்ணாடி அவங்க முகத்தை பார்த்தா உங்களுக்கே ஒரு மாதிரி அழகாக தெரியும் உங்கள் முகம். ஏன்னா அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லாக இருக்கும். குயிக்காக ரிசல்ட்டு தெரியும், சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை நாலு பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?